நம்மளை பத்தி மத்தவங்க எல்லாரும் தெரிஞ்சுக்க நினைப்பாங்க. அது அவசியமும் கிடையாது. மத்தவன் நம்மளை பத்தி தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை, தெரிஞ்சுக்கவும் கூடாது. ரகசியங்களை ரகசியமா வைக்கிறது தான் கஷ்டமான டாஸ்க். ஆனா ரகசியத்தை பாதுகாத்துட்டாலே பல பிரச்சனைகள்ல இருந்து நம்மளை நம்ம காப்பாத்திக்க முடியும். ஒன்று, உங்க கடந்த காலங்கள் கடந்து போயிடுச்சு, அதை வந்து திரும்ப கொண்டு வரக்கூடாது. அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, அதை யார்கிட்டயும் இனிமே பகிர்ந்துக்காதீங்க. முக்கியமா நீங்க பேசின பொய்கள், தவறாக நடந்த தவறான செயல்கள், இதெல்லாம் யாருக்கிட்டையும் பேசாதீங்க. ஆமா, நான் பண்ணாத தப்பையா நீ பண்ணி இருக்க போற, நான் எவ்வளவு என்ன என்ன தப்பு பண்ணியிருக்கேன் தெரியுமா, எத்தனை குடும்பத்தை வாழ விடாமல் சண்டை வர வச்சு கெடுத்திருக்கேன் தெரியுமா அப்படின்னு உங்ககிட்ட போட்டு வாங்க பார்ப்பாங்க. நீங்க என்ன என்ன தப்பு பண்ணீங்கன்னு, நான் எத்தனை குடும்பத்தை வீணா போக வச்சிருக்கேன்னு தெரியுமா அப்படின்னு ஒரு பெருமையா ஏதாவது ஏதோ நீங்க கடந்த காலத்துல செய்த தவறை நீங்க பேசும்போது அது உங்களுக்கு தான் கடைசியில ஆப்பா வந்து நிற்கும். இதுலயும் சில பேர் இருக்காங்க, நீங்க ஒரு விதத்துல சொன்னீங்கன்னா அவங்க ஒரு விதத்துல புரிந்து கொள்ளுவாங்க. அதாவது இப்ப நீங்க கடந்த காலத்துல செய்த தவறுகள் எல்லாம் நீங்க சொல்லும் பொழுது அவங்க வந்து இப்ப எப்படி இருக்கான், அவன் இப்ப ரொம்ப நல்லவனா இருக்கான் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. சில பேர் நினைப்பாங்க, ஆனா எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க. இவன் அப்பவே அப்படி இருந்து இருக்கான் அப்படின்னு உங்களை இப்ப எடை போட ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க ஒரு வாட்டி ஒரு பொருளை திருடிட்டீங்கன்னா இன்னொரு வாட்டி இன்னொரு பொருளை காணாம போகுதுன்னா அப்பவும் நீங்க தான் திருடன்னு சொல்ற உலகம் இது. நீங்க முதல் வாட்டி திருடினப்பவே உங்களை நீங்க திருத்தி இருக்கலாம். ஆனா நீங்க நல்லவனா மாறிடுவன்னு யாரும் நம்ப மாட்டாங்க. உங்களை ஒரு திருந்தாத திருடன்னு தான் நினைப்பாங்க. மத்தவங்க நம்பிக்கையை நீங்க பெறுவது என்பது ரொம்பவே கஷ்டம். கடந்த காலத்தை முடிஞ்சா மறந்துடுங்க. மறப்பது ரொம்ப கஷ்டமான ஒன்றா இருந்தாலும் மத்தவங்க கூட பகிராமல் இருப்பது ஈஸி தானே. நம்பர் ரெண்டு, Your strength and weakness. போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் கேட்டு பாருங்க. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது. உங்களோட பலம் என்ன, பலவீனம் என்ன என எதையும் மத்தவங்க கூட பகிர்ந்துக்காதீங்க. என்னுடைய பலமே எனது குடும்பம், பலவீனம் என் முன் கோபம், இப்படி சொல்லாதீங்க. உங்களை ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க, கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க, எல்லாரும் முன்னாலையும் உங்களை கேவலப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க பயன்படுற ஆயுதமே நீங்க அவங்களுக்கு சொன்ன உங்க பலவீனமே அவங்களுக்கு ஆயுதமா பயன்படுத்திப்பாங்க. நீங்க மதுவுக்கு அடிமை அப்படிங்கிறது தான் உங்க பலவீனம்னு தெரிஞ்சிச்சுன்னா உங்களை ஒரு நல்ல திருமண நிகழ்ச்சியில உங்களை குடிக்க வச்சு மத்தவங்க முன்னால அசிங்கப்படுத்திடுவாங்க. உங்க பலத்தையும் பலவீனமும் எதனாலையும் மத்தவங்க கூட பகிர்ந்துக்காதீங்க. நம்பர் மூன்று, how you feel about someone. மாப்பிள்ளை இவர் தான், ஆனா அவரு போட்டிருக்கிற சட்டை எந்த அப்படின்னு நீங்க மத்தவங்களை பத்தி நினைக்கிறத வேற வேற யார்கிட்டயும் பகிர்ந்துக்காதீங்க. இவன் ரொம்ப ரொம்ப நல்லவன், ஆனா பொம்பளை விஷயத்துல மட்டும்தான் கொஞ்சம் அப்படி இப்படி அப்படின்னு நீங்க மத்தவங்களை பத்தி நினைக்கிறத மத்தவங்க கிட்ட பகிர்ந்து கொள்ளாதீர்கள். உங்களை நம்பி உங்களுக்கும் அவருக்கும் மட்டும் இருக்கிற உறவை நம்பி உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க.
நீங்க அதை மற்றவங்ககிட்ட அவன் நல்லவனாதான் இருக்கான், ஆனா அவன் இந்த விஷயத்துல இப்படி இருக்கான் அப்படின்னு மத்தவங்க கிட்ட நீங்க போய் சொல்லும் போது, உங்களை நம்பி ஒருத்தவங்க ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க, ஆனா அவங்க உங்க மேல வச்சிருக்க நம்பிக்கைய நீங்க அழிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதோட அந்த உறவையும் நீங்க அழிப்பதாக தான் அர்த்தம். உங்க நெருங்கிய நண்பர்கிட்ட நீங்க சொல்லுறீங்க, அவன் என்கிட்ட கேட்டுட்டு பணம் கட்டியிருந்தானா அவனுடைய ஒரு லட்சம் இன்னைக்கு வீணா போயிருக்குது, இப்போ அவனுடைய முதலீடு வந்து வீணா போயிடுச்சு, அவன் கொஞ்சம் யோசிச்சு இருக்கலாம் அப்படின்னு நீங்க உங்க நெருங்கிய நண்பர்கிட்ட இன்னொருத்தர் பத்தி சொல்லலாம். ஆனா அந்த இன்னொருத்தர் கிட்ட உங்க நண்பர் போய் எப்படி சொல்லுவார் என்றால், டேய் நீ முட்டாள் மாதிரி செய்றியா, உனக்கு முதலீடு செய்யவே தெரியலையா, பணத்தை எல்லாம் யார் யாருக்கிட்டையும் கொடுத்துட்டு எவனோ தின்னு பார்க்கறானா அப்படின்னு நீங்க சொன்னதா நாலு பிட்டு சேர்த்து நங்கரம் மாதிரி போட்டு விடுவார்கள். வேணாம், உங்களுக்கு இந்த மத்தவங்களை பத்தி மத்தவங்க கிட்ட போய் சொல்றது வேணாம். Next four, some people that you dislike. இங்க யானை மாதிரி இவன் எல்லாம் ஒரு ஆளு, அப்பன் காசுல தின்னுபுட்டு எப்படி ஊரை சுத்துறான் பாத்தியா அப்படின்னு நீங்க மத்தவங்களை பத்தி என்ன வேணா நினைச்சிட்டு போங்க. ஆனா உங்களுக்கு பிடிக்காதவரை பத்தி நீங்க நினைக்கும் போது மத்தவங்க கிட்ட அதை பத்தி பேசாதீங்க. மத்தவங்க உடனே உங்களை நீ மட்டும் உங்க அப்பா காசுல சாப்பிடாத மாதிரி பேசுற, அவனும் வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கான். அவங்க உங்களையும் அவமானப்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு ஒருத்தவங்களை புரிஞ்சுக்கிற விதமும் மத்தவங்க ஒருத்தவங்களை புரிஞ்சுக்கிற விதமும் வேற வேற மாதிரி இருக்கும். அதனால மத்தவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மத்தவங்க கிட்ட சொல்லவே சொல்லாதீங்க. உங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிக்கலன்னா அதை வேற யார்கிட்டயும் பகிர்ந்துக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிக்காது, ஆனா இன்னொருத்தவங்களுக்கு அவனை பிடிக்கும். எனக்கு தளபதி விஜய பிடிக்கும், என் நண்பனுக்கு பிடிக்காது அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ என் நண்பன் வந்து என்கிட்ட தளபதி பத்தி தப்பா பேசுறானா, அந்த சமயத்துல அவனுக்கும் எனக்கும் உள்ள நட்பு பாதிக்கப்படும். Next five earnings. நீங்க வெளியே போகும்போது உங்க நண்பர்கிட்ட சொல்லி பாருங்க, நான் இன்னைக்கு இருநூறு எடுத்துட்டு வந்து இருக்கேன்டா அப்படின்னு. அந்த இருநூற்றுக்கும் என்ன பிளான் பண்ணி என்ன சாப்பிடலாம், எங்க போகலாம், எதையாவது ஒரு டீ கடையிலையாவது வச்சு ஏதாவது செலவு செய்து அந்த இருநூறு ரூபாய் காலி பண்ணிட்டு உங்களை வெறும் பாக்கெட்டோட தான் வீட்டுக்கு அனுப்புவாங்க. அதே மாதிரி நீங்க எங்க வீட்டுல இவ்ளோ நகைகள் இருக்கு அப்படின்னு ஆடம்பரமா நினைச்சு சொன்னாலும் போச்சு, அன்னைக்கே திருடர்கள் வந்து உங்க வீட்டுல இருந்த நகையும் உங்க வீட்டை விட்டு போச்சு. உங்களுக்கு ஒரு விபத்து நடந்தா கூட, ஆமாப்பா அவனுக்கு என்ன அவ்வளவு காசு வச்சிருக்கான், அவன் சரி பண்ணிப்பான் அப்படின்றதான் உங்களை நினைப்பாங்களே தவிர, பாவம் அவனுக்கு விபத்து நடந்துருச்சு, அவனை நம்ம போய் பார்த்துட்டு வரோம், அவனை நம்ம கொஞ்ச நாள் இருந்து பார்த்துப்போம் அப்படின்னு ஒரு எண்ணமே அவங்களுக்கு வராது. உங்க கிட்ட இருக்கிற பணம் உங்களை காப்பாத்துமோ அப்படின்றதான் அவங்களுக்கு எண்ணமே வரும்.
சில பேர்கிட்ட நீங்க இவ்ளோ நான் சம்பாதிக்கிறேன்னு சொல்லும் போது இவனுக்கு நம்மளோட ஒன்னும் தெரியாத மாதிரி பைத்தியம் மாதிரி சுத்திட்டு இருந்தான். இவன் இன்னைக்கு இலட்ச கணக்குல சம்பாதிக்கிறான். நம்ம என்னன்னா ஆயிரம் கணக்குல சம்பாதிச்சுக்கிட்டு அல்லல் பட்டு கொண்டே இருக்கோம் அப்படிங்கிற நினைப்பாங்க. சில பேர் உங்ககிட்ட எப்படி பழக ஆரம்பிச்சிருவாங்கன்னா, நீங்க நிறைய சம்பாதிக்கும் போது உங்ககிட்ட அன்புக்காக பழக மாட்டாங்க, உண்மையான பாசத்துக்காக பழக மாட்டாங்க. உங்ககிட்ட பணம் இருக்கு அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக உங்க கூட பழக ஆரம்பிச்சிருவாங்க. இதுல சில பேர் இருக்காங்க, அதை நினைச்சு நினைச்சு பொறாமப்படுவாங்க. நீங்க சம்பாதிக்கிறத பார்த்து வயிறு எரிஞ்சு செத்து விடுவார்கள் என்று வச்சுக்கொள்ளுங்களேன். என்கிட்ட இவ்வளவு பணம் இருக்கிறது அப்படின்னு காட்டுறதற்காக ஆடம்பரமா வாழாதீங்க. உங்க கூட யாரும் இயல்பா பழக மாட்டாங்க. எளிமையா வாழ்வது ரொம்ப ரொம்ப நல்லது. எவ்வளவு சம்பாதிக்கிறேன் என வருமானத்தை வெளியே சொல்லாம இருக்கிறது அதை விட ரொம்ப நல்லது. உங்க வருமானத்தை பத்தியும் உங்க செல்வங்களை பத்தியும் உங்க பேங்க் பேலன்ஸ் பத்தியும் எதை பத்தியுமே மத்தவங்களோட பகிர்ந்துக்காதீங்க. Six, love life. காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கை. இதை பத்தி யார்கிட்டையும் பகிர்ந்துக்காதீங்க. நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்பா, என் மனைவி போல் ஒரு மனைவியே இந்த உலகத்துல இல்லை, என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிற, எனக்காக என்னென்னவெல்லாம் செய்யறா தெரியுமா அப்படின்னு ரொம்ப பெருமையாவும் சொல்லாதீங்க. அவங்க உங்களை போட்டு திட்டிக்கிட்டே இருக்காங்க, பேசிக்கிட்டே இருக்காங்க. அவங்க கூட வாழ்றதே உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாலும் அதையும் மத்தவங்க கிட்ட குறையா இருந்தாலும் சொல்லாதீங்க. Next seven, don't advertise happy life. நீங்க சந்தோஷமா நிம்மதியா இருக்கிறத யார்கிட்டையும் சொல்லாதே. இன்ஸ்டாகிராம், பேஸ்புக், வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சு எல்லாத்தையுமே நீங்க விளம்பரம் பண்ணாதீங்க. ஏன் பண்ணாதீங்கன்னு சொல்றேன்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. முதல் காரணம், உங்க சந்தோஷமும் வெற்றிகளையும் பார்த்து எல்லாரும் சந்தோஷப்பட மாட்டாங்க. இரண்டாவது விஷயம், உங்க கமெண்ட்ல வருகிற அனைத்து கருத்துக்களும் உண்மையானே தெரியாது. மூணாவது விஷயம், உங்களை சுத்தி உங்க மேல பொறாமைப்படுற மாதிரியான மக்களை நீங்க உருவாக்குகிறீர்கள் என்று அர்த்தம். போஸ்ட் போடுங்க, ஆனா எப்பயாவது மத்தவங்களுக்கு நீங்க தெரியப்படுத்துங்க. ரொம்ப லாங் டிராவல் போற மாதிரி இருந்தீங்கன்னா மட்டும். அது போல தினமும் பக்கத்து ஊர்ல போய் டீ கடையில டீ சாப்பிடுவது, புதுசா ஒரு பிரியாணி சாப்பிடுவது அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து போஸ்ட் போடாதீங்க. Number eight, difference ideas. எப்பயாவது கடவுள் புண்ணியத்துல உங்களுக்கு ஒரு சில ஐடியாக்கள் மண்டையில வரும். அப்ப அந்த ஐடியாவையும் போய் நீங்க மத்தவங்க கிட்ட சொல்றப்போ மத்தவ என்ன பண்ணுவான், உங்களுக்கு அந்த தகுதி இருக்காது. எக்ஸாம்பிள், நீங்க ஒரு கடை வைக்கிறீங்க, அந்த கடையினால் நல்ல வியாபாரம் ஓடும். நீங்க உங்க மண்டையில ஒரு ஐடியா அறிவு வருது, ஆனா உங்களுக்கு அந்த கடை வைக்கிற தகுதி கிடையாது. ஆனா உங்க நண்பருக்கு அந்த தகுதி உண்டு, அவர்கிட்ட பணம் இருக்கு. நீங்க போய் அவர்கிட்ட சொன்னீங்கன்னா அவர் அந்த கடையை வச்சு அவர் வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்வாரு. அந்த ஐடியாவை நீங்க சொல்லாம உங்களுக்குள்ளேயே வச்சிருந்து பணத்தை எல்லாம் ரெடி பண்ணி அதுக்கப்புறம் நீங்க அந்த கடையை வச்சிருந்தா உங்க வாழ்க்கை தான் உங்களுக்கு நல்லா இருந்திருக்கும். அதனால உங்களுக்கு வர ஐடியா சின்னதா இருந்தாலும் சரி, பெருசா இருந்தாலும் சரி, அதை மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு வயசாயிடுச்சு, அது வரையுமா நீங்க அந்த ஐடியாவை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணவே இல்லை அப்படின்னா அந்த டைம்ல உங்க குடும்பத்துக்கோ இல்ல உங்க நண்பர்களுக்கோ இந்த சமுதாயத்துக்கோ சொல்லிட்டு போங்க.
அது யாருக்கோ வாழ்க்கையை வளமாக வாழ்வதற்கு உதவட்டும். இதுலயே இன்னொரு விஷயம் இருக்கு. இங்க பால் பண்ண ஆரம்பிச்சா நல்லா வியாபாரம் நடக்கும். நீங்க ஒரு ஐடியா உங்க நண்பர்கள்ட்ட சொல்லி இருந்திருப்பீங்க. அதை ஃபாலோ பண்ணி கடை வச்சிருப்பாரு உங்க நண்பன். உடனே அந்த பால் பண்ணை ரொம்ப சுமாரா ஓடுகிறப்ப, நஷ்டத்துல போகிறப்போ அவர் என்ன சொல்லுவாரு? இது என் நண்பன் கொடுத்த ஐடியா தான், அவன் தான் என்ன பால் பண்ண வைக்கலாம்னு சொன்னான் அப்படின்னு உங்களை பத்தி கேவலமா பேச ஆரம்பிச்சிருவாரு. உன்னாலதான் என்னுடைய வாழ்க்கை இப்படி பாழாக்கிட்டியேன்னு கத்துவாரு, புலம்புவாரு. உங்களுக்கு ஒரு வித சந்தோஷம் இருக்கும், நல்ல வேளை நம்ம பால் பண்ண ஆரம்பிக்கல. அதே சமயத்துல உங்களால ஒருத்தன் வாழ்க்கை வீணா போயிடுச்சுன்னு ஒரு குற்ற உணர்வு உங்களுக்குள்ள இருக்கும். ஒருவேளை நீங்க பால் பண்ண ஆரம்பிச்சிருந்தாலும் நல்ல முன்னேற்றத்தை கண்டு இருப்பீங்க. ஏன்னா எல்லா தொழிலும் எல்லாருக்கும் சரிப்பட்டு வராது இல்லையா? உங்க ஐடியாவை உங்க பாதுகாப்பு கருதியும் மத்தவங்க பாதுகாப்பு கருதியும் நீங்களே உங்களுக்கு உள்ளேயே வச்சுக்குங்க. Nine, don't tell about you anyone next move. நீங்க சதுரங்க ஆட்டம் விளையாடும் போது அதுல உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து உங்க எதிர்போட்டியாளருக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவர் என்ன பண்ணுவாரு? உங்களை ஈஸியா தோற்கடிச்சிருவாரு இல்லையா? அது போலதான் நீங்களே மத்தவங்களுக்கு உங்களோட தோற்கடிக்கிற ஒரு ஆயுதத்தை கொடுக்கறது தான் நீங்க அடுத்து என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்குது. அடுத்து நான் வெளிநாடு போக போறேன், இதுல முதலீடு பண்ண போறேன், இது எல்லாமே உங்களுக்கு நீங்க ஆப்பு வைக்கிறதுக்காக மத்தவங்களுக்கு கொடுக்கிற ஒரு ஆயுதம் தான். மத்தவங்க நிறைய பொய்யான பாராட்டுக்களை தருவாங்க, நீ ரொம்ப நல்லா வருவ அதை சொல்லிடுவாங்க. ஆனா அது எதுவுமே நடக்காத மாதிரியும் அவங்க பார்த்துப்பாங்க. இது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் இருக்கு. உங்க மீது உங்களையே நம்பிக்கையே இல்லாத மாதிரி பண்ணிடுவாங்க. நீங்க இதை செய்யலாம் என்று நம்பி இருக்கீங்க, ஆனா உங்களால அதை செய்ய முடியாது அப்படின்னு ஒரு ரொம்ப மோசமான சூழ்நிலையை உங்க நம்பிக்கையே உங்களிடத்துல இருந்து அழிச்சிடுவாங்க. மத்தவங்க கிட்ட நான் அடுத்த மாசம் செய்ய போறேன், அடுத்த வருஷம் நான் வீடு கட்டிடுவேன் அப்படின்னா இப்ப உங்களுக்கு வீடு கட்டுற மாதிரி ஒரு மூளையில உள்ள டோபமின் சுரக்கும். அதனால நீங்க அதற்காக ரொம்பலாம் பெருசா முயற்சிகள் செய்ய மாட்டீங்க. இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அடுத்த வருஷம் நான் வெளிநாடு போயிருப்பேன், அடுத்த வருஷம் நான் வீடு கட்டி இருப்பேன் அப்படின்னு நீங்க மத்தவங்க கிட்ட சொல்றப்போ, நீங்க அதை செஞ்சு முடிக்காதப்போ, இன்னுமா நீ வீடு கட்டுற, இன்னுமா நீ வெளிநாடு போற அப்படின்னு அவங்க கேக்குறப்போ உங்களுக்குள்ள ஒரு மன அழுத்தமும் ஒரு தன்னம்பிக்கையே இழந்த நிலைமையும் நீங்க உருவாக்கிடுவீங்க. ஒரு விஷயத்தை நான் செய்ய போறேன்னு சொல்றதை விட நீங்க செய்யறத வச்சு மத்தவங்க தெரிஞ்சுக்கிறது நல்லது. நீங்க செஞ்சு முடிச்சிட்டு சொல்றது இன்னும் ரொம்ப நல்லது. Next last ten and never ever share the secrets. ரகசியங்களை பாதுகாக்க ஆரம்பிச்சிட்டாலே வாழ்க்கையை ஈஸியா ரொம்ப எளிமையா வாழ்ந்துட்டு போக முடியும். உங்களுக்குள்ள இருக்கிற ரகசியங்களையும் மத்தவங்க உங்களுக்கு உள்ளார வச்சிருக்க சொன்ன ரகசியங்களையும் நீங்க பாதுகாக்க வேண்டியது அவசியம். நீங்க ஒரு பொண்ணு பார்க்க போறீங்களா? அந்த நேரத்துல சில ரகசியங்களை நீங்க கடைபிடிக்கணும். அப்ப போயிட்டு உங்க நண்பர்கிட்டையும் யாருகிட்டையும் உங்க ரகசியங்களை நீங்க சொல்லி இருந்தா, நீங்க மது அருந்துவதையோ இல்ல வேற எந்த தீய பழக்கமும் வச்சிருப்பதை உங்க நண்பர்கள் கிட்ட சொல்லி இருந்தா, அவர் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வரன் கிடைக்கிற பட்சத்துல அவர் அந்த வரனையை கெடுத்து விட்டுருவாரு. உங்களுக்குள்ள இருக்க வேண்டிய ரகசியங்களை நீங்களே பாதுகாப்பாக வச்சுக்காத போது மத்தவங்க மட்டும் உங்க ரகசியங்களை எப்படி பாதுகாப்பாக வச்சிருப்பாங்க? ரகசியங்களை பத்தி ஒரு கதை ஒண்ணு சொல்றேன். அதாவது ஒரு மந்திரிக்கு ரகசியங்களை யாராவது சொன்னால் அதை வெளியே சொல்லிடணும், இல்லனா அவர் வயிறு பெருசா உப்பி இறந்துடுவாருன்ற பட்சத்துல அவர்கிட்ட ஒரு ரகசியங்கள் சொன்னா அவர் கண்டிப்பா அடுத்தவங்க கிட்ட சொல்லித்தான் ஆகணும், இல்லனா அவர் வயிறு உப்பி செத்துடுவாரு. ஒரு நாள் ராஜா குளிக்கும் போது அவர் ராஜா காதை பார்த்துட்டாரு. ராஜாவோட காது வந்து கழுத காது, அதனாலதான் அவர் தலைப்பாக வச்சு மறைக்கிறாருன்னு அவருக்கு தெரிஞ்சுக்கிட்டாரு. இது வந்து ராஜா கிட்ட கேக்குறாரு, உங்க காது கழுத காது போல இருக்கு, அதனாலதான் நீங்க தலப்பா கட்டி மறைக்கிறீங்களா அப்படின்னு கேக்குறப்ப ராஜா சொல்றாரு, இந்த விஷயத்தை நீ யார்கிட்டயாவது சொன்னா உன்னை நான் கொன்னுடுவேன் அப்படிங்கிறாரு மந்திரியை. மந்திரி வந்து, ஐயையோ, இப்ப நம்ம ரகசியத்தை வெளியே சொன்னா ராஜா கொன்னுடுவாரு, ரகசியத்தை வெளியே சொல்லலைன்னா நம்ம வயிறு பெருசா உப்பி நம்ம செத்து விடுவோம், என்ன செய்யறதுன்னு தெரியாம தலையில பாரமா அலைஞ்சிட்டே இருந்தாரு. வயிறு பெருசா உப்புவதற்கு ஆரம்பிச்சிடுச்சு. அப்பதான் ஒரு விதைய மண்ணுல குழி தோண்டி புதைத்து, ராஜா காது பெரிய காது, ராஜா காது பெரிய காதுன்னு அந்த விதைய மூடுனாரு. மந்திரி வயிறும் உப்பல. அந்த விதையானது மரமாக பல வருடங்கள் கழித்து பெருசா வளர்ந்தது. ஒரு நாள் ஒரு மாசம் கொட்டு மேளம் செய்யறதுக்கான அந்த மரத்தை வெட்டுறாங்க. அந்த இந்த ஊர் முழுக்க தண்டாட போடுவாங்களா, அந்த தண்டாரம் போடும் மேளம் செய்வதற்காக அந்த மரத்தை வெட்டுறாங்க. வெட்டுனதுல இருந்து ஒரு மோளம் செஞ்சு அடிக்கிறாங்க. முதல் சத்தம் ராஜான்னு வருது, டும் டும்னு வரல. திரும்ப தட்டி பாக்குறாங்க, ராஜா காதுன்னு சத்தம் வருது. மறுபடியும் கட கடன்னு தட்டுறாங்க, ராஜா காது கழுதை காது, ராஜாவுக்கு கழுதை காதுன்னு மேளம் கத்துது. மக்கள் எல்லாரும் சிரிக்கிறாங்க, நம்ம ராஜாவுக்கு கழுத காதுடா அப்படின்னு சிரிக்க. இதனால கோபம் வருது ராஜாவுக்கு. இந்த ரகசியம் தெரிஞ்சே ஒரே ஆள் மந்திரி தான் என நம்ம மந்திரி தலைய துண்டாகிட்டார். நம்ம ரகசியங்களை நமக்குள்ள வச்சுக்கணும், மத்தவங்க கிட்ட சொல்லாம இருக்கணும், ரகசியங்களை பாதுகாக்கிறது. உண்மையான நிகழ்வு உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க விரும்புறேன். நம்ம கொக்கோ கோலா தயாரிக்கிற அந்த தயாரிப்பு நிறுவனம் கூல் ட்ரிங்க்ஸ் தயாரிக்கிற ரகசியம் இரண்டு பேருக்கும் மட்டும்தான் தெரியும். இந்த ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல ஒரே இடத்துல இருக்க மாட்டாங்க, ஒரே நேரத்துல ஒரே பயணத்தை மேற்கொள்ள மாட்டாங்க. அது ரயில் பயணமாக இருந்தாலும் சரி, விமான பயணமாக இருந்தாலும் சரி, தனித்தனியா தான் பயணத்தை மேற்கொள்வாங்க. எதற்காக இந்த பயணத்தை தனித்தனியாக மேற்கொள்றாங்கன்னா, ஒருத்தன் இறந்து போனாலும் இன்னொருத்தவங்களுக்கு ரகசியம் தெரியும், அந்த ரகசியமும் உயிரோடு இருக்கும் இல்லையா? எப்படி எல்லாம் ரகசியத்தை பாதுகாக்கிறாங்க பாத்தீங்களா? நாம ரகசியத்தை பாதுகாக்க சொன்னா எங்கத்தை பாதுகாக்கிறோம்? மறுநாளை எல்லார்கிட்டமும் சொன்னாதான்.